வணக்கம் Bigg Boss season eight. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Soundarya வோ அப்புறம் ராயன், மஞ்சரி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. Soundarya என்னாச்சுன்னு தெரில, தூங்கி கிடந்தவங்க அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து ரன்னிங் போயிட்டு இருக்காங்க. நின்ற இடத்துலையே வெயிட் போட்டுருமா, அதனால் வந்து ரன்னிங் போயிட்டே இருக்காங்க. ஸோ ராயன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Soundaryaட்ட ஒரு மூணு கொஸ்டின் கேட்கலாம். என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Soundarya இன்றைக்கி ப்ரப்போஸ் பண்ணையில், ஸோ இப்போ சொல்லு, ஒரு நச்சுன்னு ஒரு மூணு அவங்க ஹஸ்பண்ட்டை பிடிச்ச ஒரு மூணு விஷயத்த சொல்லு, அதை பார்த்து அவர் அப்படியே இம்ப்ரெஸ் ஆகணும் அப்படின்னு வந்து ராயன் கேட்குறான். உடனே Soundarya வந்து எனக்கு வந்து அவர் ஃபஸ்ட்டு வந்து கேரிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு ஒன்றுனா எங்கே இருந்தாலும் வந்துடுவார், ரொம்ப அட்வைஸ் பண்ணுவார், நிறையா வந்து பண்ணுவார் எனக்கு. ஸோ நான் ஏதாவது கஷ்டத்தில் இருந்தாலும் எனக்கு ஏதாவது நிறையா பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப smart smart in the sense எப்படின்னா ஃபினான்ஷியலாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியை வந்து பார்த்துக்கிறதா இருந்தாலும் சரி, ஸோ ஃபேமிலிக்கு ஒன்றுனா கரெக்டாக பேக் போனாக இருப்பார். ஃபினான்ஷியல் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் கரெக்டாக ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி கொண்டு போயிடுவார். ஸோ அந்த விஷயத்தில் வந்து அவர் ரொம்ப ஸ்மார்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம் இருக்கும். ஹெல்பிங் டெண்டன்சி மீட் மனிதர்கள்ட்ட விட அனிமல்கிட்ட வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நாய், பூனை அந்த மாதிரி பெட்ஸ்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப பாதுகாப்பாப்புல. ஸோ ஏன்னா எங்கள் நாய் கூட அவங்க வீட்டில் தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வந்து நாய்னா பயம், ஸோ நாங்கள் வந்து அவர்கிட்ட தான் கொடுத்து வச்சுருக்கோம் <laughs> அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து சொல்கிறாங்க, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பார். ஸோ ரொம்ப பேசி புரிய வைக்க தேவையில்லை. ஸோ எது பண்ணாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி புரிதல்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து Soundarya சொன்னாங்க. ஸோ சொன்னது செமையாக இருந்துச்சுங்க ஆக்சுவலாக. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காத ஒரு விஷயம் சொல்லுங்கள் Soundarya, ஸோ உங்கள் ஹஸ்பண்ட்டை அப்படின்னு வந்து கேட்குறாரு ராயன். ஏன்னா ஸோ இது இப்போ என்னை வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், பட் வந்து இந்த விஷயத்தை மட்டும் மா மாற்றிட்டாருன்னு இன்னும் ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாப்புல ராயன். அதுக்கு வந்து Soundarya வந்து ஸ்மார்ட்டாக பதில் சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு சும்மாவே ஆல்ரெடி எனக்கு ரொம்ப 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 தான் பிடிக்கும், பிடிக்காத விஷயம்லாம் எதுவுமே கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஷ்ணுவை. ஸோ அவங்கள வந்து அவரோட ஸ்மைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் <laughs> அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அழகாக இருப்பார், க்யூட்டாக இருப்பார், அதனால் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கே ஒழிய அவரிடம் எனக்கு பிடிக்காத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து Soundarya சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பவித்ரா இடையில ஓடி வராங்க, குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு டவுட்டு கேட்குறாங்க மஞ்சரிட்ட. இந்த பணப்பெட்டி பணப்பெட்டி வீக்கில் ஒரு தடவை தான் பணப்பெட்டி வைப்பாங்களா இல்லை ரெண்டு மூணு தடவை வைப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா தூங்கி தூங்கி கிடக்கும்போது வந்த கனவா இது உனக்கு, இந்த கொஸ்டின்லாம் தேவையா, ஒரு பெட்டி தான் ஒரு தடவை தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க பவித்ராவை. ஸோ Soundarya அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண அந்த மூடில் இருக்காங்க. ஸோ என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே, பார்க்கலாம், see you.